yenippadikalil mantharkal, பக்கம் 244. ஆனாலும் இதே காலத்தில் இதே கலைகளில் பயிற்சி பெற்றிருக்கும் பெரும்பாலோர் அவைகளை யோக்கியமற்ற முறையில் பயன்படுத்தி வருகின்றனர். இவர்கள் தங்களை தெய்வாம்சம் பொருந்தியவர்களைப் போல் பிறர் கருதி வணங்க வேண்டுமென்ற நோக்கத்தினாலும், குறுக்கு வழியில் பணத்தை குவித்துவிட வேண்டுமென்ற நோக்கத்தினாலும் இந்த வித்தைகளை வேறு வழியில் திருப்பி வருகின்றனர். பக்தர்களை மேலும் நம்ப வைப்பதற்கு ஓர் தெய்வ பூஜையையும் ஹோமங்களையும் கையாண்டு வருகின்றனர். இவர்கள் விபூதியையும் குங்குமத்தையும் விக்கிரகங்களையும் ஆபரணங்களையும் வெறும் கையினால் வரவழைத்துக் காட்டும் பொழுது பகுத்தறிவைக் கொண்டவர்கள் கூட அவர்களை அவதாரமாகக் கருதி அவர்களுக்கு காணிக்கை செலுத்தி வணங்கியும் வருகிறார்கள். சில தெய்வீக போலிகள் பூஜையை முடித்தவுடன் சில பழங்களையும் கரிகாய்களையும் பக்தர்களுக்கு வழங்கி அவைகளை நறுக்கி பார்க்கச் சொல்லுகிறார்கள். அவைகளுள் சிலவற்றில் சின்னஞ்சிறு விக்கிரகங்களும் சிலவற்றில் கரித்துண்டங்களும் இரும்பு துண்டங்களும் குப்பையும் காணப்படுகின்றன. இவைகளைப் பொறுத்து அவரவர்களுடைய பலாபலன்களை எடுத்து கூறி வருகிறார்கள் இந்த தெய்வீக போலிகள். இத்தகைய தெய்வீக போலிகளுள் பணத்தில் பெருத்து விடுபவர்கள் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பதைப் போல மேலும் பணத்தை குவிப்பதற்கு தனது கையினால் வரவழைக்கப்படும் ஓர் பொன் ஆபரணத்தை கூட கூட்டத்திலிருக்கும் எவருக்காவது இனாமாக கொடுத்துவிடும் உபாயத்தை கொள்வதும் உண்டு. இதை கண்ணுறும் தனிகர்கள் செல்வத்தை போலியின் பாதங்களில் செலுத்துவதும் உண்டு. பொதுவாக மாஜிக் வித்தைகளின் மூலம் திடீரென்று ஓர் செடியை உற்பத்தி செய்து காட்டலாம். ஆனால் காடுகளையோ அல்லது சாலைகளில் மரங்களையோ தோற்ற வைக்க முடியாது. ஆடை உடைகளை நம் கண்ணெதிரிலேயே கொளுத்தி சாம்பலாக்கி அதே சாம்பலிலிருந்து அதே ஆடைகளை வரவழைத்து விடலாம். ஆனால் இக்கலைஞரின் முன்னிலையில் நாம் ஓர் ஆடையை சாம்பலாக்கினால் அக்கலைஞரால் அந்த ஆடையை வரவழைக்க முடியாது. ஓர் பெரிய காலிப்பெட்டியை நம் கண் எதிரிலேயே பூட்டிவிட்டு மறுபடியும் திறந்து பார்க்கும் பொழுது பெட்டி நிறைய வேஷ்டிகளையும் புடவைகளையும் காண வைக்கலாம். ஆனால் கைத்தறிகளையும் மில்களையும் ஒழித்து கட்டிவிட்டு ஜவுளிக் கடைகளை தோற்ற வைக்க முடியாது. ஓர் அண்டாவில் குடிநீரையோ கூடைகளில் தானியங்களையோ திடீரென்று நிரப்பி வைத்து காண்பிக்கலாம். ஆனால் குடிநீர் தவிப்பையோ தானியங்களின் பஞ்சத்தையோ தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஒருவனை ஓர் அறையில் பூட்டி வைத்துவிட்டு மற்றொரு வீட்டிலிருந்து வெளிவரச் செய்யலாம். ஆனால் சிறையிலுள்ளவர்களை தப்ப வைக்க முடியாது. பண நோட்டுகளையும் டாலர்களையும் உதிர்க்க வைத்து காண்பிக்கலாம். ஆனால் நாட்டின் மோசமான பொருளாதார நிலைமையை நிவர்த்திக்க முடியாது. இவைகளனைவற்றிற்கும் மேலாக ஒருவனை குத்தி இரத்தக்கறையுடன் கொன்றுவிட்டதைப் போல காண்பித்துவிட்டு உயிர்ப்பிக்கலாம். ஆனால் கொல்லப்பட்டவர்களை உயிர்ப்பிக்க முடியாது. இவைகளையெல்லாம் நீங்களும் அறியாதவர்களல்லர். இத்தகைய அபார வித்தைகளை ஓர் மாஜிக் கலைஞர் காட்டும் போது அவரை நாம் பாராட்டுவதுடன் நிறுத்தி கொண்டு விடுகிறோம். ஆனால் தெய்வீகத்தைப் போல் காட்டிக்கொள்ளும் ஒருவன் அதே வித்தையை வேறு விதத்தில் காட்டும் பொழுது அவனை நாம் வணங்க ஆரம்பித்து விடுகின்றோம். பொதுவாக மாந்திரிக வித்தைகள் சிற்சில அற்ப தேவதைகளின் உதவியால் புரியப்படுபவைகளாகும். மேலே கூறப்பட்டிருக்கும் வித்தைகளுள் கண்கட்டி என்ற வித்தையும் ஒன்றாகும். மாந்திரீக மேஜிக் கலைகளைப் புரிந்து காட்டும் நேர்மையானவர்கள் தாங்கள் இக்கலைகளில் பயிற்சி பெற்றவர்களாகக் கூறிக் கொள்வார்களே தவிர, தெய்வீகம் பொருந்தியவர்களைப்போல் சொல்லிக் கொள்ளவோ காட்டிக் கொள்ளவோ மாட்டார்கள். பக்கம் 246. நினைத்த மாத்திரத்தில் மாயமாக வரவழைத்துக் காண்பிக்கப்படுபவைகள் எங்கே இருந்து வருகின்றன? பகவான் அனுப்பி வைக்கிறாரா? கிடையாது. இவைகளனைத்தும் மந்திரவாதிகள் தங்களுடைய வசத்தில் பிரத்யேகமாக வைத்துக் கொண்டிருப்பவைகளாகும். மந்திரவாதிகள் அவைகளை எந்த இடத்தில் எந்த விதத்தில் கொண்டு வைக்க வேண்டுமென்று நினைக்கிறார்களோ அந்தந்த விதங்களில் அந்தந்த தேவதைகள் கொண்டு வந்து விடும். உதாரணமாக, ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு மோட்டார் காரில் பெட்ரோல் காலியாகிவிட்டால் காரில் அமர்ந்திருக்கும் மந்திரவாதியால் தனது வீட்டில் வைத்திருக்கும் பெட்ரோலை காரில் நிரப்பிவிடலாம். இதேவிதமாக கையில் பணமில்லாத சமயத்தில் ஓர் கடையில் ஓர் சாமானை வாங்கிவிட்டாலும் வீட்டிலிருக்கும் பெட்டியிலிருந்து தேவைப்படும் தொகையை ஒரே நொடியில் கைக்கோ மணிப்பர்சுக்கோ வரவழைத்துக் கொள்ளலாம். ஆனால் இத்தகைய வித்தைகளைப் புரிவதற்கு முன்கூட்டியே அவைகளுக்குற்ற சில பூர்வாங்க வேலைகளை முடித்து வைத்தாக வேண்டும். இவைகளைத் தவிர பணத்தை செலுத்தி அயல் நாடுகளின் சிற்சில சாமான்களை வரவழைத்துக் காண்பிக்கலாம். இது ஓர் தேவதையின் சாதனையாகும். சிற்சில வித்தைகளுக்கு வெவ்வேறு தேவதைகள் ஆதாரமாக இயங்கி வருகின்றன. இத்தகைய சாதாரண தேவதைகளைத் தவிர துர்தேவதை, மைவேலை போன்றவைகளினால் நம்மை ஒருவன் வசியப்படுத்தி ஏதாவது நஷ்டத்தையும் கெடுதல்களையும் விளைவிக்கலாம். இத்தகைய ஓர் தீய மந்திரவாதியின் பேச்சுக்கு நாம் தனிமையிலிருக்கும் போது செவி சாய்த்து வந்தாலும் அல்லது அவனுக்கு அனுதாபம் காட்டி வந்தாலும் நம்மில் மனோபலம் குன்றியவர்கள் சில நொடிகளுக்குள் அவனுக்கு வசமாகி விடலாம். இத்தகையவன் தனது தகாத நோக்கத்திற்கு நம்மை பயன்படுத்தி உயிருக்கு ஹானியும் விளைவிக்கலாம். ஓர் செப்பீடு வித்தைக்காரன் ஒருவனுடைய சுயநினைவை மையின் மூலமாகவும் அகற்றிவிடலாம். வேடிக்கை வித்தை பார்க்கும் கூட்டத்தினிடையே தனது இஷ்டத்திற்கு இசையும் யாராவது ஒருவனை செப்பீடு வித்தைக்காரன் படுக்க வைத்து மயக்கி துணியைப் போட்டு மூடிவிடுவான். பிறகு படுத்தவனின் மூலமாக வேடிக்கையை கவனிப்பவர்களுடைய அங்க அடையாளங்கள், கைகளிலிருக்கும் பொருள்கள், பைக்குள் பத்திரப்படுத்தியிருக்கும் பணத்தின் தொகை போன்றவைகளை தவறாமல் சொல்ல வைத்துவிடுவான். அதாவது படுத்திருப்பவன் மூலமாக தேவதை சொல்லிவிடுகிறது. அதாவது படுத்திருப்பவன் குரல் வாயிலாக அந்த தேவதை வெளிப்படுத்தி வருகிறது. தவிர அந்த வேடிக்கையை கவனித்துப் பார்ப்பவர்களின் விபரங்களைத்தான் தேவதை கூறுமே தவிர தெருவில் போய்க் கொண்டிருக்கும் மற்றவர்களின் விபரங்களை கூற முடியாது. இத்தகைய வித்தையை பயன்படுத்தும் இக்காலத்தில் செப்பீடு வித்தைக்காரர்களோ தங்களிடம் சர்வ நிவர்த்திக்கான ரக்ஷைகள் இருப்பதாகவும் அதை கூட்டத்தினர் விலைக்கு வாங்கிக் கொள்ளவும் கேட்டுக் கொண்டு மறைமுகமாக பயமுறுத்தியும் வருகின்றனர்.
பணத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்களோ ரக்ஷையை வாங்காமல் போனால் செப்பிடு வித்தைக்காரன் ஏதாவது ஏவிவிடுவானோ என்ற பயத்தில் ரக்ஷையைப் பெற்று ஏமாறுகிறார்கள். இந்த ரக்ஷையினால் ஒருவித பலனும் நிச்சயமாகக் கிடையாது. வேடிக்கை பார்ப்பவர்கள் ரக்ஷையை வாங்கவும் தேவையில்லை. பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. அன்றாடம் ஏராள பணத்தைக் கவர்ந்து வரும் இத்தகைய செப்பிடு வித்தைக்காரர்களிடம் போலீஸ்காரர்கள் தவறாமல் மாமூல் பெற்று வருகின்றனர். தெய்வங்களின் உபாசகர்கள் என்று விளம்பரப்படுத்திக் கொள்ளும் இக்காலத்திய சிலர் நம்முடைய காகிதத்திலிருக்கும் கேள்விகளைப் பார்க்காமலேயே பதிலளிப்பவர்களாகவும் மற்றும் சிலர் மை போட்டு பிரசன்னம் சொல்லுபவர்களாகவும் ஜீவித்து வருகிறார்கள். இவர்களுள் ஓர் முந்தியவனுக்கு ஃபார்மர் நமது கேள்விகளை எழுதி கவருக்குள் போட்டு சீல் வைத்து அனுப்பிவிட்டால், அந்த உபாசகர் கவரை பிரிக்காமலேயே ஒவ்வொரு கேள்விக்குமுள்ள பதிலையும் நம்முடைய சீல் வைத்த கவரையும் நமக்கு திருப்பி அனுப்பிவிடுவார். அதாவது, நம்முடைய சீல்டு கவர் அவனுடைய கையில் சேர்ந்துவிட்டால் யக்ஷினி போன்ற தேவதை கவருக்குள் இருக்கும் கடிதத்தை உபாசகனுடைய பார்வைக்குக் காண்பித்துவிடும். அந்த உபாசகனும் தனக்குத் தோன்றிவிடும் ஏதாவது பதில்களை வரிசைக்கிரமமாக எழுதி அனுப்பிவிடுவான். பிரசன்னம் பார்க்கும் பிந்தியவர்களோ லேட்டர் நாம் நம்முடைய மனதில் எந்தவிதமான சந்தேகத்தையோ எண்ணத்தையோ கொண்டிருக்கிறோமோ அவைகளைத்தான் குட்டி தேவதைகளின் மூலம் நமக்கு அறிவித்து நம்மை ஆச்சரியப்படுத்துவார்களே தவிர நாம் அறிந்து கொள்ள வேண்டியவைகளை அவர்களால் கூறிவிட முடியாது. இதே வித்தைகளை கற்று வைத்திருக்கும் நல்லவர்களோ நம்முடைய மனதில் தோன்றுவதையும் காகிதத்தில் எழுதி வைத்திருப்பதையும் நம்மிடம் கூறி நம்மை அதிசயிக்க வைப்பார்களேயாயினும் மோசடிக்காரர்களைப் போல தெய்வீகத்தை காட்டிக்கொள்ள மாட்டார்கள். நிற்க. மானிடர்களுக்கு ஆயுள் வரையில் நீட்டிக்கப்பட்டிருக்கும் வினைகளைத் தவிர தற்காலிகமாக விதிக்கப்பட்டிருக்கும் கஷ்ட நஷ்டங்களுக்கு அந்தந்த கால அளவு முடிந்தவுடன் தாமாகவோ அல்லது வைத்திய சிகிச்சைக்குட்படுவதாயிருந்தால் அவைகளின் மூலமாகவோ நிவர்த்தி ஏற்பட்டுவிடும். இதேவிதமாக சென்ற பிறவியின் நற்செயல்களுக்கேற்ற விதமான விதவிதமான அதிருஷ்டங்களும் வந்தடைந்தே தீரும். சீமான்களை ஆண்டியாகவும் ஆரோக்கியனை நோயாளியாகவும் கிரகங்கள் மாற்றி வருவதை நீங்கள் கண்ணுற்று வராமலுமில்லை. தவிர கஷ்டத்தையும் இன்பத்தையும் லாபத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி ஏற்று வருபவர்களையும் நீங்கள் பார்த்து வராமலில்லை. ஆகவே இப்பிறப்பில் நமது அன்றாடத்திய பாப புண்ணியங்களுக்குள்ள பலன்களை அடிப்படையில் நமது மறுமை வாழ்க்கை தயாரிக்கப்பட்டு வருவதையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே நடவடிக்கைகளில் உஷாராக இருங்கள்.